வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. மார்கழி மாத சிறப்பு பதிவு. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் மகனாக திருமால் எடுத்த அவதாரம்தான் பரசுராமர். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று வாழ்ந்து காட்டியவர். இவரின் இயற்பெயர் ராமபத்ரா. சிவனையே தனது ஆன்மீக குருவாக கொண்டவர். சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து தெய்வீகமான கோடரியை பெற்றார். அந்த கோடரியின் பெயர்தான் பரசு. ஆதலால் தான் இவர் பரசுராமர் என்றே அறியப்படுகிறார். இது தவிர அவரிடம் மிகவும் சக்தி வாய்ந்த விஷ்ணு தனுசும் இருந்தது. பரசுராமர் வேதங்கள் மற்றும் தற்காப்பு கலைகள் பற்றிய அபார அறிவை பெற்றிருந்தார். பல சத்திரியர்களுக்கே போர்க்கலை சொல்லித்தந்த மாவீரன். தன் தந்தைக்கும் தாய்க்கும் தீங்கிழைத்ததால் சத்திரிய வம்சத்தின் மீது கடும் கோபம் கொண்டவராக மாறினார். 21 தலைமுறை சத்திரிய வம்சத்தை அழித்தவர் பரசுராமர். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஜனகரிடம் இருந்த சிவதனுசை முறித்து விட்டார் என்ற செய்தி பரசுராமரை சென்றடைந்தது. தன்னிடம் இருந்த விஷ்ணு தனுசை எடுத்துக்கொண்டு நேராக ராமரின் எதிரில் நின்றார். முடிந்தால் தன்னிடம் இருக்கும் தனுசில் நான் ஏற்ற முடியுமா என்று கேட்டு சவால் விட்டார். சவாலை ஏற்றுக்கொண்ட ராமச்சந்திரமூர்த்தி விஷ்ணு தனுசில் நான் ஏற்றி அதில் தொடுத்த அம்புக்கு பரசுராமரின் தவ வலிமையை இலக்காக ஆக்கினார். பரசுராமர் இந்த செயல் கண்டு மகிழ்ந்து ராமரை வாழ்த்தி அங்கிருந்து கிளம்பினார். பரசுராமர் விஷ்ணுவின் ஒரு அவதாரம். பின்னாளில் தன்னிடம் இருக்கக்கூடிய விஷ்ணு தனுசு ராமருக்கு பயன்படும் என்பதை தெரிந்து அதை எப்படியாவது ராமரிடம் ஒப்படைக்கவே இப்படி செய்திருக்க வேண்டும். ஸ்ரீராமர் தனக்கு கிடைத்த அந்த விஷ்ணு தனுசை வர்ணனிடம் ஒப்படைத்தார். பின்னாளில் மர உரி தரித்து வனவாசத்தில் இருந்தபோது சூர்பனகையின் தூண்டுதலால் அவளின் சகோதரன் கரன் என்பவன் ராமருடன் போர் புரிந்தான். அந்த போரிலே ராமர் வைத்திருந்த கோதண்டம் முறிந்து விட்டது. அந்த நேரத்தில் வர்ணனிடம் தான் கொடுத்த விஷ்ணு தனுசை பெற்றார் ராமர். இதை கண்டு நின்று கருத்து உணர்ந்தான் என அண்டர்நாதன் தடக்கையில் அத்துணை பண்டு போர் மழு வாளியை பண்பினால் கொண்ட வில்லை வருணன் கொடுத்தனன் என்று கம்பராமாயணத்தில் கரன் வதை படலத்தில் உள்ள பாடல் மூலம் அறிந்து கொள்ளலாம். இப்படி ராமருக்கு உதவியவர் பரசுராமர். கிருஷ்ணாவதாரத்தின் போது பரசுராமர் பெரும் உதவிகளை செய்துள்ளார். பாண்டவர்களுக்கு நிகரான சக்தியும் ஆற்றலும் படைத்தவன் கர்ணன். பரசுராமர் தான் கர்ணனின் குரு. ஆனால் தான் பிராமணன் என்று பொய் சொல்லி வித்தைகளை கற்றுக்கொண்ட கர்ணனுக்கு தக்க தருவாயில் அவன் கற்ற கலைகள் அனைத்தும் மறந்துவிடும் என்ற சாபத்தை தந்தவர் பரசுராமர். அன்று மட்டும் அவர் அப்படி ஒரு சாபத்தை தராமல் இருந்திருந்தால் குருட்சேத்திர யுத்தம் மேலும் கடுமையாயிருந்திருக்கும். பரசுராமரை பார்த்தாலே பல சத்திரியர்களுக்கு நடுக்கம். ஆதலால் அவர்களில் பலர் காசிப முனிவரிடம் எப்படியாவது பரசுராமரை தூரமாக அனுப்பும்படி வேண்டினர்.
காசிப முனிவரிடம் மிகுந்த மரியாதை கொண்டிருந்தார் பரசுராமர். அந்த மரியாதையை பயன்படுத்தி பல வெற்றிகளின் மூலம் பரசுராமர் அடைந்த மொத்த பூமியையும் தானமாக பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டே அவரை வெளியேற்றினார் காசிப முனிவர். மிகுந்த மனவேதனையோடு மேற்கு கடற்கரை பகுதிக்கு சென்றவர் விரக்தியில் தன் ஆயுதத்தை கடலில் தூக்கி எறிந்தார். அவர் ஆயுதத்தின் வேகத்திற்கு கடல் சிறிது உள்வாங்கியது. ஆயுதமும் அவரின் கைக்கே திரும்பியது. கடலில் இருந்து வெளியில் வந்த பூமியை தனக்கானதாக மாற்றியவர் பரசுராமர். அப்படி அவர் உருவாக்கிய பகுதியில் ஒன்றுதான் கேரள மாநிலம் என்று நம்பப்படுகிறது. எனவேதான் அதை பரசுராம கஷேத்திரம், அதாவது கடவுளின் நாடு என்று அழைக்கிறோம். போர் மனப்பான்மை வேண்டாம் என்று முடிவு செய்து தன் மனதை இறை பக்தியில் செலுத்தினார் பரசுராமர். போகும் இடங்களில் இறை வடிவங்களை ஸ்தாபித்துக் கொண்டே சென்றார். சிரஞ்சீவியான பரசுராமர் இன்றும் கன்னியாகுமரிக்கு அருகே உள்ள மகேந்திரகிரியில் தவம் இருப்பதாக ஐதீகம். தர்மத்தை எப்பொழுதெல்லாம் நிலைநாட்ட வேண்டிய அவசியம் வருகிறதோ அப்பொழுது பரசுராமரின் வருகை இருக்கும் என்றும், கல்கி அவதாரத்தின் போது அவருக்கு அஸ்திரங்களின் பயிற்சிகளை பரசுராமர் தான் தரவிருக்கிறார் என்றும் நம்பப்படுகிறது. ஓம் ஜமதக்ஞாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ பரசுராம பிரசோதயாத் என்று பரசுராமரை வணங்கி வாழ்வில் வலிமை பெறுவோம்.